இன்னும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் அவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழக மக்கள் அனைவரும் சேர்ந்து தமிழகம் புதுச்சேரியிலிருந்து 40க்கு 40 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கூட கொடுக்க வேண்டும் என்று உங்களிடம் அன்பான வேண்டுகோளை வைப்பதற்காக தமிழகம் முழுவதுமே என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளே, மேடைக்கு சில நண்பர்கள் வந்தார்கள். இவர்கள் அனைவருமே அம்பாசமுத்திரம் தொகுதியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய 9 ஆண்டு கால ஆட்சி காலத்துல வேறு வேறு நலத்திட்டங்கள் மூலமாக பயனடைந்த நம்முடைய பயனாளிகள் மேடையின் மீது வந்து அண்ணன் நயினார் அவர்கள் கையில ஒரு அடையாள அட்டையை வாங்கி சென்றார். இவர்களை பற்றி அறிமுகப்படுத்துவது கூட என்னுடைய கடமையாக இருக்கிறது. மேடையின் மீது முதல்ல வந்த அக்கா முத்ரா திட்டத்துல கடன் வாங்கி இருக்கிறாங்க. 1.5 லட்சம் ரூபாய் முத்ரா திட்டத்திலே கடன் வாங்கி ஒரு வெல்டிங் பற்ற அம்பாசமுத்திரத்திலே வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பேர் பழனி அம்மாள். அவங்க சொன்னாங்க, கண்ணிலே கண்ணீரோடு சொன்னார்கள், இந்த முத்ரா திட்டத்துல எங்களுக்கு கடன் கொடுத்து இன்னைக்கு எங்க வெல்டிங் பற்றையில 4 பேர் வேலை செய்கின்றார்கள். நாங்களும் இன்று ஒரு முதலாளியாக மாறி இருக்கின்றோம் என்றால் அதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய முத்ரா திட்டம் தான் காரணம் என்று. சகோதர சகோதரிகளே, தமிழகத்திற்கு மட்டுமே முத்ரா திட்டத்துல சிறு குறு தொழிலதிபர்களை உருவாக்குவதற்கு 2 லட்சம் கோடி ரூபாய், 2 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு 9 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுக்கு மட்டுமே முத்ரா கடனாக நாம் கொடுத்திருக்கின்றோம். அதன் பிறகு மகளிர் சுய உதவிக்குழு, மகளிர் சுய உதவிக்குழு இருக்கக்கூடிய சுமத்ரா தேவி அவர்கள் வந்தார்கள். நாங்களும் கடன் வாங்கி சுய உதவிக்குழு மூலமாக எங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துகின்றோம் என்று பேசினார். சாலையோரத்தில் இருக்கக்கூடிய சிறு வணிகர்கள், குறிப்பாக இவங்க தான் பழக்கடை, சின்ன சின்ன கடைகள் வைத்திருக்கின்றார்கள். அவங்கெல்லாம் ஒரு பேங்குக்கு போனா யாருமே அவர்களுக்கு லோன் கொடுக்க மாட்டார். இன்னைக்கு பிரதம மந்திரி அவர்கள் தன்னுடைய சுவநிதி திட்டம் மூலமாக சாலையோரத்தில் சிறு வணிகர்கள் யார் கடை வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு 10,000 ரூபாய் வட்டி இல்லாத கடன், அதை கட்டி முடித்தால் 20,000 ரூபாய் கடன் என்று தமிழகத்தில் மட்டுமே 1,80,000 பேர்த்துக்கு மேல சாலையோர வணிகர்களுக்கு கடன் கொடுத்திருக்கிறாங்க. அதுல அக்கா சந்தானகுமாரி அவர்கள் ஒருத்தர். இன்னைக்கு தமிழகத்தில் மட்டும் பாருங்க, 15 லட்சம் குடும்பங்களுக்கு பாரத பிரதமர் அவர்கள் 9 ஆண்டுகளிலே இலவசமாக வீடு கட்டி கொடுத்து சொந்தமாக ஒரு கான்கிரீட் வீட்டிலே குடியேறுவதற்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் உதவி செய்திருக்கின்றார். இத்தனை காலமாக சொந்தமாக ஒரு கான்கிரீட் வீடு இல்லை. மழை பெஞ்சா தண்ணி ஒழுகும், கூரை வீட்டில் இருந்தாங்க. சுதந்திரத்திற்கு பிறகு யாரும் கூட அவரை கண்டுகொள்ளவில்லை. இன்னைக்கு சிவகாமி அக்கா மேடைக்கு வந்தவர் பாரத பிரதமர் அவர்களுடைய PM Awas திட்டத்துல ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரியாக அக்கா சிவகாமி அவர்கள் இருக்கின்றார். நம்முடைய பாரத பிரதமருடைய கனவு ஒரு ஒரு இல்லத்திற்கும் கூட குடிநீர் என்பது பைப்பிலே செல்ல வேண்டும் என்று. எந்த ஒரு பெண்ணும் கிலோமீட்டர் கணக்கில் அம்பாசமுத்திரத்துல உங்களுக்கு தெரியும், இங்கேயே பொதிகை மலையில உற்பத்தியாகி தாமிரபரணி வருகிறது. அம்பாசமுத்திரத்தை பொறுத்தவரை தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஒரு ஊர். இன்னைக்கு ராமநாதபுரமோ திருநெல்வேலியினுடைய வேறு பகுதிக்கு போனீங்கன்னா பெண்கள் ஒரு தண்ணீரை கொண்டு வருவதற்கு கூட ஒரு சின்ன வண்டியை வைத்து 6 குடங்கள்ல தண்ணியை நப்பி 2-3 கிலோமீட்டர் ரோட்டில் எடுத்துட்டு வர்றாங்க. இதெல்லாம் இத்தனை காலமாக இதை பற்றி யாரும் யோசிக்க கூட இல்லை. இன்னைக்கு பாரத பிரதமர் அவர்கள் ஒரு ஒரு வீட்டிற்கும் கூட தண்ணீர் வர வேண்டும், அதுவும் குடிநீர் அந்த பைப்பு மூலமாக வர வேண்டும் என்பதற்காக ஜல் ஜீவன் திட்டம், இலவச குடிநீர் திட்டத்தை ஆரம்பித்து இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டுமே 1,86,316 வீடுகளுக்கு குடிநீர் என்பது பைப்பு மூலமாக ஒரு மாவட்டத்தில் 1,83,316, 1,83,316 குடிநீர் குழாய் இணைப்புகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிற சகோதர சகோதரி. எதற்காக மேடையின் மீது அவர்களை கொண்டு வருகின்றோம்? எதற்காக இவர்களை அறிமுகப்படுத்துகின்றோம்? காரணம், நம்முடைய நாடு வளர்ந்திருக்கிறது என்பதற்கு இவர்கள் தான் சாட்சி. தமிழகத்திற்கு மட்டுமே 9 ஆண்டுகள்ல, 10,76,000 கோடி மத்திய அரசினுடைய திட்டங்கள் மூலமாக நமக்கு பணம் வந்திருக்கிறது. 10,76,000 கோடி 9 ஆண்டுகள். யோசிச்சு பாருங்க. தமிழக அரசினுடைய பட்ஜெட்டே ஒரு ஆண்டுகளுக்கு 3 லட்சம் கோடி, அதுல 70,000 கோடி ரூபாய் கடன் வாங்கும். 10,76,000 கோடி இந்தியால எந்த மாநிலத்திற்கும் ஒதுக்காத நிதியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு ஒதுக்கி அதன் மூலமாக பயன்பெற்ற சகோதர சகோதரிகள் மேடையின் மீது வந்தார்கள். சகோதர சகோதரிகள், அவர்களை பார்த்தோம். இப்படிப்பட்ட வளர்ச்சியிலே நம்முடைய நாடு இருக்கிறது. 2014 பாரத பிரதமர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது உலகத்தினுடைய 11வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம். 11வது பெரிய பொருளாதார நாடு. சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் பொருளாதாரத்திலே நம்மை முந்திக் கொண்டிருந்தார். சின்ன சின்ன நாடு, இட்டலி, ஸ்பெயின், சின்ன சின்ன ஐரோப்பிய நாடுகள், தமிழ்நாடு மாதிரி ஒரு சைஸ் இருக்கக்கூடிய நாடுகள், 2 கோடி 3 கோடி கூட மக்கள் தொகை இல்லாத நாடுகள் பொருளாதாரத்திலே நம்மை விட முன்னாடி இருந்தார்கள். 2014 மோடி ஐயா வந்த பொழுது உலகத்தினுடைய 11வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம். இன்னைக்கு 9 ஆண்டுகள் கழித்து அற்புதமான ஒரு ஆட்சியின் மூலமாக உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம். 11லிருந்து 5க்கு 6 படி வந்திருக்கின்றோம். அதனால்தான் பிரதமர் அவர்கள் மிகவும் நம்பிக்கையாக சொல்லுகின்றார், மூன்றாவது முறை நம்முடைய பிரதமர் அவர்கள் ஆட்சி கட்டிலே நீங்கள் அமர்த்தும் பொழுது 5வது பெரிய பொருளாதார நாடாக இருந்து 3வது பெரிய பொருளாதார நாடாக நான் மாற்றி காட்டுவேன் என்று சொன்னார். 2 நாடுகள், ஜப்பான், ஜெர்மனி, இரண்டையும் கூட நாம் முந்தி 3வது இடத்துக்கு 2029க்குள்ள வந்து விடுவோம். 2047 முடியும் பொழுது அமிர்த காலம் என்று சொல்லுகின்றார் நம்முடைய பாரத பிரதமர். 2047 முடியும் பொழுது இந்த உலகத்தினுடைய முதல் நாடாக, வல்லமை நாடாக, ஆற்றல் மிகுந்த நாடாக, உலகத்தினுடைய விஸ்வகுருவாக பாரதம் முன்னேறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
மொத்தமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை குடிகாரர்களாக, கடன்காரர்களாக மாற்றியது மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனையை தவிர வேறு எதுவுமே இவர்கள் செய்யவில்லை. சகோதர சகோதரிகள், இன்னைக்கு பாருங்க, 2 நாட்களாக எல்லோருமே கச்சத்தீவை பத்தி பேசுறாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று ராமநாதபுரத்துல,
1800 வருடங்களுக்கு முன்பு கிரேக்க அறிஞன் தலாமி வரைந்த இந்திய வரைபடத்தில் இருந்த கச்சத்தீவு இன்றைக்கு நம்மிடத்தில் இல்லை. எண்ணற்ற தமிழக மீனவர்களின் உயிரை குடித்துக் கொண்டிருக்கிறது இந்த கச்சத்தீவு பிரச்சனை. தமிழர்களின் உரிமையான கச்சத்தீவு பறிபோனதற்கு யார் காரணம்? இந்த துரோகத்துக்கு துணை போனது தமிழின தலைவர் என தனக்குத்தானே பட்டம் சூட்டிக் கொண்ட மு. கருணாநிதிதான். 15/7/1972 அன்று ராமநாதபுர கெசட் திருத்திய புது பதிப்பை வெளியிடுகிறது. அதன் முதல் பக்கத்தில் உள்ள இந்திய வரைபடத்தில் கச்சத்தீவு இல்லை. அன்றைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி புதிய பதிப்பிற்கு அணிந்துரை வழங்கி கையெழுத்திட்டுள்ளார். இதன் பிறகு 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவை காங்கிரஸ் அரசு இலங்கைக்கு தாரை வார்த்தது. அப்போது குறைந்தபட்ச எதிர்ப்பை கூட தெரிவிக்காமல் மாநில உரிமைகளை மறந்து மௌன விரதத்தில் இருந்தார் கருணாநிதி. கருணாநிதி ஒருபுறம் மௌன விரதத்தில் இருக்க கச்சத்தீவை தாரை வார்த்ததற்கு ஆதரவு தெரிவித்தனர் கேடுகட்ட கம்யூனிஸ்டுகள். கச்சத்தீவு உடன்பாடு எல்லா வழிகளிலும் நல்லதே என கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் பி. ராமமூர்த்தி கூச்சமில்லாமல் பேசினார். எனவே கச்சத்தீவை பற்றி பேச கம்யூனிஸ்டுகளுக்கு கடுகளவு கூட உரிமை கிடையாது. அன்றைக்கு கச்சத்தீவு சிங்களவருக்கு தான் என்று சொன்ன இந்திரா காந்தியை நேருவின் மகளை வருக, நிலையான ஆட்சி தருக என்று சொன்னவரின் இன்ஷியலை வைத்துக் கொண்டு மாநில உரிமைகள் பற்றி பேச திமுகவினருக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது.
ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரே நேரத்தில் தமிழகத்திற்கு 11 அரசு மருத்துவக் கல்லூரி கொடுத்தார். அதன் மூலமாக 1450 சீட்டு தமிழகத்திற்கு கொடுத்தார். இது பாருங்க, மோடியை பொறுத்தவரை அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி. திமுகவை பொறுத்தவரை தனியார் மருத்துவக் கல்லூரி, தனியார் மருத்துவக் கல்லூரி, தனியார் மருத்துவக் கல்லூரி. மோடியை பொறுத்தவரை சமநீதி, சமூக நீதி, சமநீதி, சமூக நீதி. திமுகவை பொறுத்தவரை டொனேஷன், டொனேஷன், டொனேஷன். காரணம், தனியார் மருத்துவக் கல்லூரி நடத்துவது திமுகவை சார்ந்தவர். அதனால் நீட்டினுடைய ரகசியம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எதுவும் சொல்ல வேண்டாம். நீட்டினுடைய ரகசியம் இது மட்டும்தான். நீட்டினுடைய ரகசியம் என்பது தனியார் மருத்துவக் கல்லூரி டொனேஷன் மூலமாக சம்பாதிப்பதை நீட் என்று தடை போட்டிருக்கின்றார். இதை மடைமாற்றுவதற்காக திமுக சொல்லக்கூடிய பொய்களை நாம் யாரும் கூட வாங்கப் போவது கிடையாது. திமுகவுடைய தவறுகளை நாம் யாரும் கூட மன்னிக்கப் போவது கிடையாது.
இன்னைக்கு மதுரையில் இருக்கக்கூடிய AIIMS, All India Institute of Medical Science, மக்கள் பயன்பாட்டிற்கு எப்ப வரப்போகும்? இன்னைக்கு எய்ம்ஸ் கல்லூரி ஆரம்பமாகிவிட்டது. ராமநாதபுரத்தில் 150 குழந்தைகள் படிக்கிறாங்க. எய்ம்ஸ் கல்லூரி எப்ப ஆரம்பமாக போகுது? நேற்று மத்திய அரசு டெண்டர் விட்டிருக்கின்றார். நாம் சொன்னது போல 2026 மே மாசத்துல மதுரையில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் முழுவதுமாக மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். நேற்று அதிகாரப்பூர்வமாக டெண்டர் விட்டிருக்கின்றார்கள். 2026 மேல அது திறக்கப்படும் என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள்.